ஓம் சக்தி ஓ ஆதிபரா சக்தி அன்பு குழந்தையே கடந்த பாதைகள் உன்னை கலங்க வைத்தாலும் வலம் வரவிருக்கும் பாதைகள் உன்னை வாழ வைக்கும் எதற்கும் கவலைப்படாதே உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்வு அமையும் என்றும் என் அருளும் ஆசிர்வாதமும் உன்னுடன் நிறைந்திருக்கும் எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும் நீ வாழ்வில் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியாக முன்னோக்கி செல்லும் காலம் மிக அருகில் வந்து கொண்டிருக்கிறது அதற்கான அறிகுறிகளை இப்பொழுதிருந்தே உணர்வாய் கூடிய விரைவில் நீ சற்றும் எதிர்பாராத செய்தியை செவிக்குளிரக் கேட்பாய் இன்றைய பொழுது நான் உன்னோடு இருக்கும் பொழுது நாளை பற்றிய சிந்தனை உனக்கு எதற்கு பிள்ளையே நடப்பதை எல்லாம் நன்றாகவே நடத்தி தருவேன் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை இங்கே கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை நிரந்தரமில்லாத உலகத்தில் காயங்களை கண்டு கலங்கிக் கொண்டே இருக்காதே நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடும் நீ செய்யும் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் நான் அவ்வப்போதே உன் வேண்டுதல்களுக்கான விடைகளையும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கின்றேன் ஆனால் நீ குழப்பமான சூழ்நிலையில் என் பதில்களை கேட்க மறுக்கின்றாய் நீ எப்பொழுதும் புரியாமல் புலம்பிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம் கெட்டவர்களும் கெடுமதி உள்ளவர்களும் நன்றாக இருக்கும்பொழுது நல்ல அவனான நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட வேண்டும் கஷ்டத்தை மட்டுமே கடவுள் ஏன் எனக்கு தர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா உன்னை போல நல்லவர்களும் இப்படித்தான் புலம்புகிறார்கள் நல்லவர்கள் புலம்புவது தொடர்கதைத்தான் குழந்தையே நான் உன்னிடம் பிரதிச்சமாக விலக வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டுதான் ஆக வேண்டும் ஏனெனில் நான் நல்லவர்கள் மனதில் மட்டுமே வாழ முடியும் இப்படி கஷ்டப்படுத்தி வாழ்வதால் என்ன பலன் என்று நீ நினைக்கலாம் இப்பொழுது கூறுகிறேன் நான் உனக்கு சோதனைகளை தரவில்லை நான் உன்னை கஷ்டப்படுத்தவில்லை உன்னை நான் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் எப்பொழுதும் உன்னுடைய தகுதிக்கும் தாங்கும் சக்திக்கும் ஏற்பத்தான் கஷ்டத்தை தருகிறேன் இதை உன்னால் சமாளிக்க முடியும் என்று தெரிந்த பிறகே கஷ்டம் வருகிறது பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் நீ எதிர்கொள்ளும் பொழுது வேகமாக செயல்படுவாய் முன்பை விட அதிவேகமாக சிந்திக்க துவங்குவாய் என்ன செய்வது எப்படி செயல்படுவது என்று திறம்பட யோசிப்பாய் இதன் மூலம் இப்பொழுது உள்ள நிலையை விட பல மடங்கு உயர்வடைய வேண்டும் என்பதற்காகவே இதை உனக்கு கொடுத்தேன் ஆனால் இனி கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை உன் வாழ்வில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகிவிட்டது அப்படியே உன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் முடிந்து போகும் சோர்ந்து போகாதே தைரியமாக இரு இதோ உன்னோடுதான் இருக்கின்றேன் உன் அம்மா நம்பிக்கையோடு இரு குழந்தையே என்றும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் எந்த சூழ்நிலையும் உனக்கு துணை நிற்பேன் நல்லதே நினைக்கும் என் பிள்ளைக்கு உன் தாயாளவள் எப்படி உனக்கு கெட்டதை வழங்குவேன் நல்லதே இனி உன் வாழ்வில் நடக்கும் சோதனைகளை கண்டு சோர்ந்து போகாதே என் தங்கமே உனக்கான சோதனைகள் எல்லாம் தீரும் உனக்கான நல்ல காலம் துவங்கும் நம்பிக்கையோடு காத்திரு அம்மா நான் இருக்கின்றேன் உனக்கு இப்பொழுது ஒரு நல்ல வழி சொல்ல போகின்றேன் உன் வெற்றிக்கு ஒரு புதிய வழியை காண்பிக்க போகின்றேன் எனது இந்த வார்த்தைகளை இறுதிவரை கேட்டால் மட்டுமே உன் வெற்றிக்கான ஒரு ஒரு புது வழி கிடைக்கும் கேட்பாயா மகளே அப்பொழுதுதான் நீ என்னிடம் வேண்டிய அனைத்தையும் செய்து தருவேன் என்னிடம் எதை கேட்டாலும் முழு மனதோடு கேள் நான் எதை சொன்னாலும் உறுதியாக நம்பு என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன் இப்பொழுது நீ சந்திக்கும் சூழ்நிலையும் வேதனையும் உன்னை சோதிக்க வருவதில்லை உனக்கு போதனை செய்வதற்காகவே வந்துள்ளன அந்த போதனையை சரியாக உணர்ந்து கொண்டால் இந்த வேதனையும் சோதனையும் சாதனையாக மாறும் ஒவ்வொரு நிலையை கண்டும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் பிள்ளையே பிள்ளையின் நலனை பற்றி வேதனைப்படுகிறாய் இழந்ததை பற்றி வேதனைப்படுகிறாய் உன்னை காயப்படுத்தவர்களை நினைத்து வேதனைப்படுகிறாய் இப்படி வேதனைக்கு மேல் வேதனைப்பட்டு என்ன சாதிக்கப் போகிறாய் என் குழந்தையே உன் கவலைகளால் ஏதேனும் சாதிக்க முடிந்தால் சொல் கவலை என்பது உன் மனதை என்பால் திரும்பாமல் கட்டி வைக்கின்ற வலை ஆம் தங்கமே கவலைகளும் வேதனைகளும் உன் மனதில் நிரம்பி இருந்தால் என் நாணம் உனக்கு வருவதற்கு இடம் ஏது சதாசர்வ காலமும் உன் பிரச்சனையை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் அந்த சிந்தனையில் நான் எப்படி வர முடியும் உன் வேண்டுதல்களை வைக்கவும் வேதனைகளை கொட்டவும் என்னிடம் பெரும்பாலும் பேசுகிறாய் ஆனால் நானோ உன் வாழ்வில் நடக்கும் சின்ன சிறு சந்தோஷங்களை கூட கொண்டாட காத்திருக்கின்றேன் ஆனால் ஒரு நாளும் நல்ல விஷயங்களை என்னிடம் பகிர்வதே இல்லை என்னிடம் மனம் திறந்து பேசு எப்பொழுதும் நான் அவளாக காத்திருக்கின்றேன் உன் வாழ்க்கை உன் கையில்தான் உனக்கு வேண்டியதை நீ தான் முயற்சி செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கின்றேன் ஆனால் முயற்சிகள் எல்லாம் உனதாகவே இருக்கட்டும் ஆனாலும் கூட இந்த செயல்களை எனக்கு செய்து கொடுங்கள் அம்மா என்று என்னிடம் ஒப்படைத்துவிட்டு எப்படியாவது நான் உனக்கு செய்து கொடுப்பேன் இவ்வாறாக நீ செய்யும் முயற்சியில் எனக்கும் பங்கு உண்டு உனக்கானதை நிச்சயம் நான் செய்து கொடுப்பேன் நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் உன் கூடவே நான் இருந்து வெற்றி அடைய செய்வேன் கலங்காதே தங்கமே என் பிள்ளையே நாளை விடியலில் என்னிடம் நீ கேட்டது அதை வரமாக நான் கொடுக்க போகின்றேன் உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை விஷயத்திற்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது சில நிகழ்வுகள் உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் சில நிகழ்வுகள் உனக்கு வருத்தத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும் அவையெல்லாம் எல்லோரின் வாழ்விலும் நடக்கும் ஆனால் ஒருவர் அதை புரிந்து கொண்டால் இன்னொருவர் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படியே புரிந்து கொண்டாலும் அதை செயல்படுத்த முடியாதவாறு கர்ம வினைகள் துரத்துகிறது மாய வலையில் சிக்க வைக்கிறது குழந்தையே உன் மனம் அதன் அதன் எல்லா செய்ய முடியும் சொல் கேட்டுத்தான் நீ நடக்க வேண்டும் நடக்கும் விஷயங்களுக்கு ஏற்ப உன் மனம் அசைப்போட கூடாது என்றைக்கும் எதற்கும் அடிமையாகாதே அது உன்னை ஆள ஆரம்பித்துவிடும் அப்படி நடந்தால் உன் தன் நீ மறவாய் உன்னை மீறி எல்லா நிகழ்வுகளும் நடக்கும் ஒன்றை தெரிந்து கொள் உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர உன் நிழலில் இருந்து தோற்றம் தெரியக்கூடாது ஒரு அடியில் உள்ள நூல் சிக்கினால் எளிதில் சிக்கலை தீர்க்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையிலோ நூலின் கண்டுகளே சிக்கலாக உள்ளது அதை நான் எப்படி அறியாமல் இருப்பேன் சிக்கல்களை விடுவிக்கத்தான் உன் உன் அம்மா கர்மாக்களுடன் போராடி கொண்டிருக்கின்றேன் உன்னையும் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் மீட்க பாடுபடுகின்றேன் அதனால் பயப்படாதே உன் மனதில் கோணலான சிக்கல்கள் அவிழ்க்கப்படுகின்றன அனைத்தும் தடம் தெரியாமல் போக்கி விடுவேன் என்றைக்கும் நிழல் அதிக வெளிச்சத்திலும் தெரியவில்லை இருள் மட்டுமே சூழ்ந்த இடத்தில் தோன்றுவதில்லை வாழ்க்கையை அதிக வெளிச்சம் என்று சொன்னதில் சந்தோஷத்தையும் இருள் என்பது சொன்னதில் கஷ்டத்தையும் கூறுகின்றேன் அந்த நேரத்தில் சற்றே அந்த சூழ்நிலையில் இருந்து வெளியில் வா உன்னுள் மன நிம்மதி கிடைக்கும் அப்பொழுது பார் உன் நிழல் தெரியும் நல்லதை மட்டுமே நினை அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன் உனக்கானதை நான் கொடுப்பேன் நம்பிக்கையோடு இரு இது ஆதி சக்தியான உன் தாயின் வாக்கு பொய்க்காது தெரியுமல்லவா நல்லதே நடக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதி சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி சக்தி